அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ப்ரெட்டை வச்சு ஒரு குலோப் ஜாமுன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு முக்கால் கப் பால் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் சுகர் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ப்ரெட்டை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கலாம். இப்போ அது சைடில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஜீரா பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு கப் சுகருக்கு ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணி சைடில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு இந்த பாகு கூட நம்ம வந்து ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் இடித்து போட்டிருக்கிறேன். இப்போ பாகு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம சைடில் வந்து இப்போ வந்து நம்ம உதுத்து வச்சுருந்த நம்ம ப்ரெட்டை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பால் ஆட் பண்ணி எல்லாம் இது பண்ணி வச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்க மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவு வந்து நம்ம காய விடாமல் இருக்கிறதுக்கு லேசாக கோகோனட் ஆயில் லேசாக மேலே தடவி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். நெய் இருந்தால் நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க இந்த டைமில். என்கிட்ட நெய் இல்லை, அதனால் வந்து நான் இப்போ கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து கோகோனட் ஆயிலே தடவிக்கோங்க. தடவிட்டு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
நெய், குலோப்ஜான் மிக்ஸ் இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து குலோப்ஜான் செய்ய முடியல கிடையாது. நம்ம இரு வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து சைடில் நான் வந்து எண்ணெய் ஹீட் பண்ண வச்சுருந்தேன்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் பொரித்து எடுத்துட்டேன். எல்லா பால்ஸையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து சைடில் ஜீரா பாகும் நான் காய்ச்சி வச்சுருந்தேன். அது வெது வெதுன்னு சூடு இருக்க போகும்போது நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம்.
ஒன் ஹவர் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு.